ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
நான் வந்து மோர் களி தான் பண்ண போகிறேன். இது வந்து அம்மா சின்ன வயசில் பண்ணி கொடுத்தது, இப்போ தான் நாங்கள் பண்ணுறோம். இது ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது ஒரு கப்பு வந்து புளிச்ச தயிர் எடுத்துக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு கப்பு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு கப்பு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கோம், ஒரு கப்பு தயிர் எடுத்துருக்கோம். மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது தண்ணியாக இருக்கணும் ரொம்ப, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
பையன் போட்டா.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மோர் களி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கோல்டு வின்னர் தான் ஊற்றுறேன். கடுகு போட்டுக்கலாம். வெடிக்கிட்டேன். இப்போ கடுகு வெடிச்சிச்சு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பும் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கடலை பருப்பு உளுத்தம் பருப்புலாம் கொஞ்சம் நல்லா தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து மோர் மிளகாயும் காஞ்ச மிளகாய் ரெண்டுமே வச்சுருக்கேன். மோர் மிளகாய் வந்து கடையில் வாங்கினது தான். இது கொஞ்சம் உப்பாக இருக்கும், அதனால் உப்பு வந்து நம்ம பார்த்துட்டு போட்டுக்கணும். இப்போ நம்ம மிளகாயை போட்டுடலாம். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, கேஸு கம்மி பண்ணிவிட்டு இதில் ஊற்றிக்கலாம். அது கட்டி பிடிக்குங்க நான். இப்போ கை விடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லை கட்டி விழுந்து போயிடும். அது மோர் கூழ் இருந்தால் நமக்கு எதுவுமே தொட்டுக்க அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாது, நம்ம அப்படியே சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா மோர் மிளகா கூட இருக்குல்ல, நம்ம அதை வச்சு அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதான். இன்னும் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் எது குழம்பு அதெல்லாம் தேட மாட்டாங்க, இந்தமாரி டக்கு டக்குன்னு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ மோர் மிளகால பார்த்தேன், அவ்வளோ உப்பு இல்லை, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும் மாவு. இப்போ இந்த அளவுக்கு ஒட்டாமல் வரணும், அப்போ தான் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். அதை ஒரு தட்டில் நம்ம எண்ணெய் தடவி வச்சிடலாம். நம்ம தட்டில் எண்ணெய் தடவி இருக்கும்ல, அதிலே போட்டு வச்சிடலாம். கீழே போயிடுச்சு. இல்லை இல்லை. இப்போ தட்டில் வந்து ஈவனாக போட்டுடலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம வந்து தட்டில் போட்டுட்டோம். இதை நல்லா தட்டிட்டு ஆற வச்சிடலாம். அப்போ நம்ம பீஸ் கட் பண்ணிக்கலாம். அதில் அப்படியே சாப்பிட்லாம், பீஸ் கட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆறட்டும்.
மோர் களி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய் பாய்.
Bye bye.
நீயே நல்லா பேசு.